தார் ரோட்லேருந்து இரண்டாவது காணியாகத்தான் இது இருக்குது. ஒரு சின்ன காணியில் ஒரு அழகான வீடு கட்டி ஒரு அமைதியான முறையில் வாழ்க்கை நடத்தணும்னு விரும்புகிறாக்களுக்கு இது ஒரு சூட்டபுளான பகுதியாக இருக்குது. ஆதனம் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உறுதி தான். அப்போ நீங்கள் அது சம்மந்தமாக எந்த எதுவும் வந்து யோசிக்க தேவையில்லை. கிணறு இருக்குது, கிணறுல தண்ணியும் நல்ல தண்ணியாக தான் இருக்குது. இப்போ அதையும் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள் இவற்றை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றுமுழுதாக ஒரு காணி விற்பனை தொடர்பிலான காணொலியாகத்தான் இது இருக்க போகிறது. நாங்கள் எங்களுடைய சேனல் மூலமாக வந்து அதிகளவிலான காணி விற்பனை, வீடு விற்பனை, வாகனங்கள் விற்பனை, அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள், கடைகள் என்பதாக அதனுடைய விற்பனை தொடர்பிலான காணொலிகளை வந்து நாங்கள் அதிகம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள் அதை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும் என்று சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் தற்போது நிற்கிற இடம் வவுனியாவில் இருக்கக்கூடிய பாரதிபுரம் என்கின்ற பகுதியிலே இரண்டரை பரப்பளவு காணி ஒன்று தற்போது விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இப்போ இது வந்து முற்றுமுழுதாக உறுதி காணி தான், பெர்மிட் காணி அந்த விஷயங்கள் இல்லை. நீங்கள் வாங்குகின்ற பட்சத்தில் வந்து அதை உடனடியாக உங்களுடைய பெயர்களுக்கு மாற்றக்கூடியதாக இருக்கும். இதனுடைய விலை விவரங்கள், இந்த காணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் வந்து நாங்கள் பார்க்கலாம் வாங்கோ. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காணியில் ஒரு வீடு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு தற்காலிக வீடு தான், பாவனையில் இல்லாத ஒரு தற்காலிக வீடாக இருக்குது. நீங்கள் இப்போ ஆரம்பத்துக்கு வந்து இங்கே சரி இந்த கூரை அமைப்புகளை மட்டும் மாற்றி போட்டு தற்காலிகமாக குடியிருப்பதற்கு ஏற்றதான ஒரு வசதியோடு இருக்குது. மற்றது அடுத்த வசதியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மின்சார வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ அதால் வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் மின்சாரம் சம்பந்தமான இப்போ வீடுகள் அமைக்க வந்து அது தொடர்பிலான நெருக்கடிகளை எதிர்நோக்க தேவையில்லை, மின்சார வசதியும் இருக்குது. அதை மாதிரி இப்போ இது வந்து ஒரு மாட்டுத் தொழுவம் என்ற ஒரு ஒரு மாட்டு பட்டிக்காக இதை வந்து ஒரு கொட்டில் மாதிரி அடித்து இதை இப்போ பாவித்து கொண்டிருக்கிறோம். மேய்ச்சல் நிலங்கள் அதிகமாக இந்த இடங்களில் வந்து இருக்கிறதால ஆடு மாடு வளர்ப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கும் உங்களுக்கு இது ஒரு ஏற்புடைய ஒரு பகுதியாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் முன்பக்கத்தை காட்டுறோம் வாங்கோ. இது வந்து காணின்ற முன்பகுதி. பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்பெட், அதில் வந்து தார் ரோட் வருது. தார் ரோட்லேருந்து இரண்டாவது காணியாகத்தான் இது இருக்குது. நெளுக்குளம் மெயின் ரோட்லேருந்து வெறுமனே ஒரு நூறு மீட்டரும் இல்லை இந்த காணி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெளுக்குளம் மெயின் ரோட்லேருந்து வர ஒரு சப் ரோட், அதுவும் வந்து தார் ரோட் தான். அந்த தார் ரோட்லேருந்து இரண்டாவது காணியாக வந்து இது காணப்படுகிறது. மற்றொரு ஸ்பெஷலான விஷயம், அதுக்குள்ளே இருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் இந்த காணிக்குள்ளே என்ட்ரு ஆகக்கூடிய முன்பகுதி. இந்த காணிக்கு இருக்கக்கூடிய வீதியாக அந்த பகுதி காணப்படுகிறது. அதை நான் இதில் உங்களுக்கு ஷோர்ட்டாக சின்ன வீடியோவில் காட்டுவேன், பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த எல்லையை பாருங்கோ, அதில் இருக்கிற அந்த மூலையிலேருந்து இந்த சைட் இந்த நீல தகரம் அடிச்சிருக்கிற இந்த போஸ்டோடு வரும் இந்த முகப்பு. அப்போ தாராளமாக வந்து உங்களுக்கு அந்த முகப்பு பகுதி வாகனங்கள் வந்து போகிறதுக்கோ அல்லது வீட்டை வந்து நீங்கள் எந்த போர்வையை கட்ட போகிறீங்களோ அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அதை மாதிரி பாருங்க, மற்றவளம் வந்து பார்ப்போம் வாங்க. அதை மாதிரி இப்படியே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, மலசல கூட வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் வந்து புதுசாக கட்டப்பட்டிருக்கு. அப்போ அதுவும் இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸான விஷயமா இருக்குது. அப்படியே நாங்கள் இது இந்த எல்லையை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் பாருங்க தூண் போட்டிருக்கு. இந்த மலசல கூடத்துக்கு பின்னால் வரக்கூடிய அந்த தூணில் இருந்து அந்த தூண் வரையான பகுதி. சரி, இதுதான் மற்ற பக்க எல்லையாக காணப்படுகிறது. ரைட், இதில் வரக்கூடியதான இல்லை. சரியா, இது வந்து காணியில் பின்பகுதி எல்லையாக இருக்குது. அதே மாதிரி இந்த காணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இப்போ அந்த சைடும் வந்து பாதை இருக்குது, அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து பாதை இருக்குது. இந்த கா இதில் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அடி பாதை வரும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க, அந்த பெனை தெரிகிற இடம், அந்த போஸ்ட் தெரிகிற இடம் தான் அதிலிருந்து வர அந்த மெயின் ரோட். அதாவது நெடுக்குளம் பிரதான வீதியிலிருந்து வரக்கூடிய அந்த உப வீதி, அது வந்து தேர் ரோட். அதிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் இது இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இந்த சைட்டும் வந்து ரோட் இருக்கிறதால நீங்கள் என்ன நிலையத்தில், அதாவது வடக்கு வாசல் வீடா கிழக்கு வாசல் வீடான்ற ரீதியில் உங்களுக்கு எவ்வாறான தேவை இருக்கோ அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ரைட், அதை விட ஸ்பெஷலான விஷயங்கள்னு சொல்லி பார்க்க பயன்தரு மரங்கள்னு சொல்லி இரண்டு தென்னை மரங்கள் இருக்குது. அது இந்த காணியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயம். மற்றது வந்து கிணறு இருக்குது. கிணறுன்ற தண்ணியும் நல்ல தண்ணியாக தான் இருக்குது. இப்போ அதையும் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. நீர்மட்டமும் கிட்டவாக தான் இருக்குது. இப்போ ஆழம் ஆழமான பகுதிகள் அல்லது ஆழமாக கிணறு தோண்டி அப்படி நீர் பாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீர்மட்டமும் பக்கத்துலேயே இருக்கக்கூடியதான வகையில் தண்ணி வளமும் இங்கே ஒரு சிறப்பாக காணப்படக்கூடிய ஒரு காணியாக காணப்படுது. அதே மாதிரி இதில் தொட்டி தொட்டியும் தற்காலிகமாக வந்து அதை செய்து பாவிச்சு கொண்டிருக்கிறோம்.
மற்றது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளஸ்ஸான விஷயம் ஒரு குடியிருப்பு பகுதியாக வந்து காணப்படுது. சுற்றி வர வந்து வீடுகள் பாருங்கள். அந்த அதுலேயும் வந்து இப்போ ஒரு புது வீடு ஒன்று பெரிய பெரிய அளவில் கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த முன்பக்கமும் வீடு இருக்குது. மூன்று நான்கு பக்கமும் வந்து வீடுகள் காணப்படுது. இப்போ இது வந்து ஒதுக்குப்புறமான பகுதியோ அல்லது வந்து ஒரு காட்டுப்புறமான பகுதி இல்லை, முற்றுமுழுதாக குடியிருப்புகள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் வந்து இருக்குது. இப்போ அதுவும் இந்த காணி சார்ந்த மிக முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸான விஷயமா இருக்குது. சரி, இப்போ இதனுடைய அமைவிடம் தொடர்பிலான சில விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே சொன்னதை போல் பாரதிபுரம் நீங்கள் நார்மலாக இந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும். சாதாரணமாக இங்கேருந்து நாங்கள் வவுனியாவுக்கு போகிறோம்னு சொல்லி சொன்னால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வவுனியா டவுனுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஒரு வவுனி நகரை அண்டின ஒரு பகுதியாகத்தான் இருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒன்பது தொடக்கம் எட்டு கிலோமீட்டர் அல்லது பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் என்னுடைய தூரம் பெறும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் போய் வரக்கூடிய மாதிரி இருக்க வேண்டாம். வீதி அமைப்புகள் எல்லாமே தார் ரோட்டாக இருக்கிறதால போக்குவரத்து சார்ந்த மிகவும் இலகுவாக இருக்கக்கூடிய ஒரு காணி அது பகுதியாக இருக்குது. அதை விட அனைத்து விதமான சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடங்களும் இந்த காணிக்கு அருகிலேயே இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். குறிப்பாக ஸ்கூலாக இருக்கட்டும் சரி, நெளுக்குளம் மகாவித்யாலயமாக இருக்கட்டும் சரி, அல்லது இன்னொரு பாடசாலை இதில் பக்கத்தில் இருக்குது, பாரதிபுரம் பாடசாலை. அது மாதிரி பிரதேச சபை பக்கத்தில் இருக்குது, டிஎஸ் ஆஃபீஸ் என்பதும் பக்கத்தில் இருக்குது. இந்த விஷயங்கள் இந்த காணி அண்டிய பகுதிகளில் இருக்கிறதும் இந்த காணி சார்ந்த ஒரு ப்ளஸ்ஸான விஷயமாக இருக்குது. அதை விட மொத்தமாக இதனுடைய பரப்பளவு இரண்டரை பரப்பளவு தான். இரண்டரை பரப்பளவு நீர் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. அதை விட போக்குவரத்து சார்ந்த வசதிகளுக்கு மேற்புடைய ஒரு இடமா இருக்குது. அப்போ இதனுடைய ஆதனம் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உறுதி தான். அப்போ நீங்கள் அது சம்மந்தமாக எந்த எதுவும் வந்து யோசிக்க தேவையில்லை. நீங்கள் வாங்குகின்ற பட்சத்தில் உடனடியாக உங்களுடைய பெயர்களுக்கு மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இப்போ இந்த காணியுடைய விலை தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரண்டரை பிறப்பு காணி இந்த வசதிகளோட நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபா இந்த காணிக்கான விலை மதிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே குடியிருப்பு சார்ந்த தேவை, ஒரு சின்ன காணியில் ஒரு அழகான வீடு கட்டி ஒரு அமைதியான முறையில் வாழ்க்கை நடத்தணும்னு விரும்புகிறாக்களுக்கு இது ஒரு சூட்டபுளான பகுதியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ இதுதான் விலை. விலையை வந்து சில நேரம் பேசி தீர்மானித்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ அதான் ஃபிக்ஸ் பண்ணின விலையண்டி இல்லை. மேலதிகமான தகவல்கள் அல்லது விலை தொடர்பில் வந்து குறைப்புகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி விரும்பினாலும் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற நாங்களும் தயாராக இருக்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள் இவற்றை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
இது உங்களுடைய சிறிய விளக்கத்திற்கான ஒரு பதிவு. அதாவது நீங்கள் அதில் பார்க்கக்கூடியது வந்து நெளுக்குளம் பிரதான வீதி. அந்த நெளுக்குளம் பிரதான வீதியிலிருந்து வரக்கூடிய ஒரு உப வீதி தான் இந்த பாரதிபுரம் வீதி. இப்போ இதில் இருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. இதில் பைக் நிற்கிற இடத்துல இருந்து இரண்டாவது காணி.